ஜெபம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோதரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி, உம்முடைய வாழ்வு தரும் வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. உம்முடைய கிருபை எங்களை தாங்குகிறது ராஜா. தினந்தோறும் உம்முடைய புது புது கிருபையினால் எங்களை திருப்தியாக்கி கொண்டிருக்கிறீர். உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நன்றி ஆவியானவரே. எங்கள் தேவைகளை அறிந்திருக்கிறீர். வார்த்தையாக நீர் கடந்து வருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். தடைகளை, மனக்கடினத்தை இயேசுவின் நாமத்தினாலே அப்புறப்படுத்துகிறேன். என்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. தேவ அன்பை குறித்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம எவ்வளவுதான் ஆவிக்குரிய வளர்ச்சியில நின்று கொண்டிருந்தாலும், அந்நிய பாஷை பேசினாலும், தீர்க்க தரிசன வரங்களை உடையவர்களாக இருந்தாலும், மலையை பெயர்க்கத்தக்க விசுவாசம் நமக்கு இருந்தாலும், அன்பு நமக்கு இராவிட்டால் அதன் பயன் ஒன்றுமில்லை என்று பார்த்தோம். சத்தியம் சொல்லுகிறது. தேவ அன்பை குறித்து நம்ம தியானிச்சுக்கிட்டு இருக்கிறோம். சத்தியத்தின் வெளிச்சத்துல நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவ அன்பு பெருமை கொள்ளாது. 1 பேதுரு 13:4 முதல் உள்ள வசனங்கள்ல தேவ அன்பின் இயல்புகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அதில் 4ஆம் வசனத்தில் தேவ அன்பு பெருமை கொள்ளாது, இருமாப்பாய் இராது, ஆணவம் கொள்ளாது. இந்த சத்தியத்தை நம்ம தியானிச்சுக்கிட்டு இருக்கிறோம். தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ அவர் கிருபை அளிக்கிறார். அவர் எதிர்த்து நிற்கிற ஒரே காரியம் பெருமைதான். இந்த பெருமை, ஆணவம், கர்வம், இருமாப்பு, இது மாத்திரம் பெருமை இல்லை. நம்ம சுயத்தை முன்னிறுத்துவதும் பெருமையே. நம்முடைய சுயத்தை சார்ந்து கொள்ளுவதும் பெருமையே. இந்த பெருமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொண்டால்தான் அந்த இடத்துல நீங்க தாழ்மையை கற்றுக்கொள்ள முடியும், கிருபையை சார்ந்து கொள்ள முடியும். அதில் தேவன் பிரியமாக இருக்கிறார். உங்களுக்கு அவர் கிருபை கொடுக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். உங்க வாழ்வில் செயல்பட அவர் ஜீவனோடு காத்து கொண்டிருக்கிறார். இந்த பெருமை சத்தியத்தை கவனிக்காது, ஏற்றுக்கொள்ளாது, பிறர் சொல்லுவதை அவர்கள் இடத்திலிருந்து அது பார்க்காது.
அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த பெருமை தவறு செய்தால் ஒத்துக்கொள்ளாது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது அழிவுக்கு முன்னானது பெருமை அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பெருமை என்ன செய்யாது அப்படின்னா தெளிவாக சிந்திக்க விடாது. ஏன்னா சுயம் அதை மறைத்து விடும். பெருமை என்ன செய்யாது? தெளிவாக சிந்திக்க விடாது. இதுக்கு வேதத்துல இருந்தே நிறைய உதாரணங்கள் இருக்கு. தெரிந்த ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். தாவீது கோலியாத். கோலியாத் சாதாரண ஒரு மனிதர் இல்லை. அவர் ஒரு அரக்க இனத்தை சேர்ந்தவர். அவர் ஒரு ராட்சதர். அங்கு பெலிஸ்தர் இராணுவத்துக்கும் இஸ்ரவேல் இராணுவத்திற்கும் போர் ஏற்படுகிறது. ரெண்டு பேரும் ஒரு பள்ளத்தாக்குல பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. இந்த கோலியாத் என்ன செய்வார் அப்படின்னா, 40 நாள் அளவும் தினம் தினம் இஸ்ரவேல் இராணுவம் சவுல் ராஜாவை பார்த்து சவால் விடுகிறார். என்னுடன் யார் சண்டை போட்டு ஜெயிக்க முடியும்? அப்படி ஒருவர் ஜெயித்து விட்டால் நானும் என் தேசமும் உங்களுக்கு அடிமை. அப்படி தோத்து போயிட்டாங்கன்னா நீங்களும் உங்களுடைய தேசமும் எங்களுக்கு அடிமை அப்படிங்கிற ஒரு சவால் விடுத்து கொண்டிருக்கிறார். தாவீது தன்னோட சகோதரர்களை, அப்பொழுது அவர் ராஜாவாக வரவில்லை, ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தார். ஆனால் அவர் ராஜா பதவிக்கு அவர் இன்னும் வரல, சிறுவனாக இருக்கிறார், ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய பார்வையில் அவர்தான் ராஜா. தன்னுடைய சகோதரர்களை பார்க்க அவர் வருகிறார். வரும்பொழுது இந்த சவாலை கேட்கிறார். கேட்ட உடனே அந்த ரெண்டு பேரும் எப்படி அந்த பிரச்சனையை பாக்குறாங்க பாருங்களேன். அந்த பெருமைனா என்ன, தாழ்மைனா என்னங்கிறது ரொம்ப தெளிவா தெரியும். இதை பார்த்த உடனே தாவீது ராஜாவுக்கு கோபம் வருது. நல்லா பாருங்க, சவுல் ராஜா அங்க ஓடி ஒளிறாரு. தாவீது ராஜாவுக்கு என்ன வருது? கோபம் வருது. ஜீவனுள்ள தேவனுடைய சேனையை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம். அங்க தாவீது ராஜா பார்க்கிற விதம் அப்படிதான் பார்க்கிறார். தேவனை முன்னிறுத்தி பார்க்கிறார். நியாயமா அங்க தாவீது ராஜா பார்த்தா அதை எப்படி பார்த்திருந்திருக்கணும்? அவர் ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு சிறுவன். அந்த சமயத்துல அவருக்கு ஒரு 17 அல்லது 18 வயது தான் இருக்கும். போர் பயிற்சி கிடையாது, போர் ஆயுதங்களை குறிச்ச பயிற்சி அவருக்கு கிடையாது.
அவர் இதுக்கு முன்னாடி அரக்கனை அவர் ஜெயித்தது இல்லை. போர் அனுபவம் இல்லாத ஒரு சிறுவன். இதை பார்த்த உடனே அவருக்கு பயம் வந்திருக்கணும் இல்லையா? ஆனா பிரச்சனைய தன்னோட சூழ்நிலையின் அடிப்படையில, தன்னோட பலத்தின் அடிப்படையில அவர் பார்க்கல. சூழ்நிலையின் அடிப்படையிலையும் அவர் பார்க்கல. தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில பார்க்கிறார். விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம், அவன் எவ்வளோ பெரிய பலசாலியாக இருக்கலாம், அவன் நிற்பது மாம்ச பலத்தில் நிற்கிறான், நான் நிற்கிறதோ தேவ பலத்தில் நிற்கிறேன். இதுதான் தாழ்மை. அந்த சூழ்நிலைய தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில் அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆனா அங்க கோலியாத் என்ன பண்றாரு? இங்க தாவீது ராஜா சண்டைக்கு தயாராகிறார். அவரை யாருமே முதல்ல அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அவருடைய சகோதரர்கள், சவுல் ராஜா யாருமே அனுமதிக்க மாட்டாங்க. ஆனாலும் அங்க தேவனுடைய தயவு அந்த அனுமதியை பெற்றுக்கொண்டு அவரை எதிர்த்து நிற்கிறார். கோலியாத் இந்த சம்பவத்தை அவர் எப்படி பார்க்கிறார் பாருங்க. அந்த தாவீது ராஜாவை பார்த்த உடனேயே ஒரு சிறுவனை அனுப்புகிறார்களே அப்படிங்கிற ஒரு கோபம் அவருக்கு. அந்த சம்பவத்தை வாசிக்கலாம். 1 சாமுவேல் 17 42 43 44.
பெலிஸ்தன் சுற்றி பார்த்து தாவீதைக் கண்டு அவன் இளைஞனும் சௌந்தரிய ரூபமான சிவந்த மேனியுள்ளவனுமாய் இருந்தபடியினால் அவனை அசட்டை பண்ணினான். பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, நீ தடிகளோடே என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களைக் கொண்டு தாவீதை சபித்தான். பின்னும் அந்த பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, என்னிடத்தில் வா, நான் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன் என்றான்.
அங்க பெலிஸ்தனாகிய அந்த கோலியாத் தாவீதை பார்த்தவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இளைஞனா பாக்குறாரு, ஒரு சிறுவனா பாக்குறாரு. நீ தடி எடுத்துட்டு வருகிறதற்கு நான் நாயா அப்படின்னு கேக்குறாரு. அசட்டை பண்றாரா. அவரோட வெளிப்புற தோற்றத்தை பாக்குறாரு. அவருக்கு அதை தெளிவா சிந்திக்க முடியல. அவரோட நம்பிக்கை யார் மேல இருக்கு? அங்க தாவீது தெளிவா சொல்றாரு, நீ உன்னோட ஈட்டியோட உன் பலத்துல நீ வர, நீ நிந்திக்கிற தேவனுடைய நாமத்தினால நான் வருகிறேன், ஏன் பலத்துல நான் வரவில்லை. இதை சிந்திக்கக்கூடிய இடத்துல கோலியாத் இல்லை. தன்னுடைய புயபலம், தன்னுடைய மாம்ச பலம், தன்னுடைய ஆயுதங்கள், தன்னோட பலத்தை அங்க சார்ந்து கொள்ளும் போது தனக்கு எதிரில் நிற்கிறவர் என்ன சொல்லுகிறார், அவர் கூட இருக்கிறது யாரு, அவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில நின்று கொண்டிருக்கிறாருங்கிறத அது சிந்திக்க தெரியல. அங்க நடந்தது என்ன?
கோலியாத்தின் பெருமை அங்கு என்ன செய்தது? அவரை அழிவுக்கு நேராக கொண்டு சேர்த்தது. இங்க தாவீது ராஜா சொல்றார் பாருங்க, அடுத்த வசனம். அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன். தாவீது ராஜாவோட நம்பிக்கை அவர் மேல இல்ல, கோலியாத்தோட புயபலத்தின் மேல இல்ல, தேவனுடைய நாமத்தின் மேல இருக்குது, அவருடைய வார்த்தையின் மேல இருக்குது. அங்க கோலியாத் தன்னோட மாம்ச பலத்தை அவர் சார்ந்து கொள்றதுனால தாவீது ராஜா யார் பலத்துல நிற்கிறார் என்பது அவருக்கு தெரியல, சிந்திக்க தெரியல. அந்த பெருமை என்ன செஞ்சது அப்படின்னா அழிவுக்கு நேராக கொண்டு சேர்த்தது. இதுல நிறைய உதாரணங்களை வேதத்துல சொல்ல முடியும். எங்கெல்லாம் பெருமை தலை தூக்குகிறதோ அங்க அடுத்து ஒரு அழிவு வர்றதை பார்ப்போம். அவங்களால சிந்திக்க தெரியாது. நம்ம அதை வாசிக்கும் பொழுதே தெரியும், இவ்வளோ ஒரு சூழ்நிலையில ஏன் இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை இவங்க செய்யறாங்க அப்படி தோணும். வாசிக்கும் போது நமக்கு தெரியும். ஏனென்றால் அவங்க பெருமையில இருக்கிறாங்க. அதை சிந்திக்க அவங்களுக்கு தெரியல, தெளிவோடு அதை பார்க்க முடியல. அந்த சுயம் அவங்க கண்களை குருடாக்குகிறது. இன்றைக்கும் நம்மளோட வாழ்க்கையில பல சூழ்நிலைகள்ல நம்ம சுயத்துல நிற்கும் பொழுது, சுயத்தை சார்ந்து கொள்ளும் போது அது பெருமையே என்று வேதம் சொல்லுகிறது. சத்தியம் அப்படிதான் சொல்லுது. ஏனென்றால் சத்தியம் என்ன சொல்லுகிறது? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. உன் பலத்தினால நீ எல்லாவற்றையும் செய்வாய் என்று சத்தியம் எங்கேயுமே சொல்லல. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. நம்ம சூழ்நிலைகளுக்கு மத்தியில நமக்கு ஒரு சோர்வு வரலாம், தோல்வி மனப்பான்மை வரலாம், ஒரு இயலாமை வரலாம், ஒரு மனிதரால நமக்கு ஏற்பட்ட துன்பங்கள்ல நமக்கு ஒரு வெறுப்பு வரலாம், எல்லாமே கைவிட்டு போன நிலைமையில இருக்கலாம். உங்க சுயம் உங்களுக்கு என்ன சொல்லுதோ அதை நீங்க அந்த சோர்வுக்குள்ளேயே நீங்க போகும்போது கிருபையால செயல்பட முடியாது. உங்க சூழ்நிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க? தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில பாக்குறீங்களா? இல்ல கோலியாத்த போல உங்க மாம்ச பலத்தை சார்ந்து கொண்டு, இல்ல உங்க மாம்ச பலவீனத்தை பார்த்து கொண்டு உங்க சுயத்தை நீங்க முன்னிறுத்துறீங்களா? அது கிருபையை தடுக்கிறதா இருக்குது. நீங்க உங்க சுயத்தை முன்னிறுத்தும் போது உங்களால சூழ்நிலைய தெளிவா பார்க்க முடியாது. நீங்க சத்தியத்தின் கண்கள் மூலமாக பார்க்கும் பொழுதுதான், சத்தியத்தின் மூலமாக பார்க்கும் பொழுதுதான் ஆவிக்குரிய கண்களோடு உங்க சூழ்நிலை தெளிவாக தெரியும். தெளிவா சிந்திக்க முடியும் உங்களால. இல்லை என்றால் அந்த சுயமானது உங்களை தெளிவில்லாததாக மாற்றும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அடுத்து ஏன் பெருமை இருக்கக்கூடாது என்றால், பெருமை என்பது தேவனோட இயல்பு அல்ல, அது சாத்தானுடைய இயல்பு.
இந்த பெருமையின் மூலமாக தான் சாத்தான் விழுந்து போனான். இதிலே பெருமைக்கு என்ன கிரெடிட் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. பெருமை வந்தால் அது அழிவுதான், விழுந்து போற இடம்தான். தேவன் சாத்தானை படைக்கவில்லை, அவர் ஒரு அழகான தூதனை படைத்தார். அந்த அழகின் மீது அவனுக்கு பெருமை. அந்த பெருமையானது அவனை தெளிவா சிந்திக்க விடல. அந்த மன மேட்டிமையானது தேவனுடைய இடத்திற்கு அது ஆசைப்பட்டது. ஏசாயா 14:12 முதல்.
அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே. ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன். வடபுறங்களிலுள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களிலே ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய்.
இதுல சொல்லப்பட்டிருக்கிறது லூசிஃபர் அப்படிங்கிற விழுந்து போன தெய்வதூதன் சாத்தானை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. லூசிஃபர் தான் சாத்தான் என்று நாம் சொல்லுகிறோம். அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே, நான் வானத்துக்கு ஏறுவேன். நல்லா பாருங்க, எத்தனை இடத்துல நான் வருதுன்னு பாருங்க. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன். பாருங்க, என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன். நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன். நான் என்னெல்லாம் செய்வேன், நான் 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 இதுல உயர்ந்திருப்பேன், நான் ஏறுவேன், நான் வீற்றிருப்பேன், நான் உட்கார்ந்திருப்பேன். இந்த நான் தேவனோட இயல்பு இல்ல, அது சாத்தானுடைய இயல்பு. ஆனா அங்க அவன் என்ன செய்யப்பட்டானா, பாதாளத்துல தள்ளுண்டு போனான். அந்த விழுதலுக்கு முன்னானது அகந்தை, அழிவுக்கு முன்னானது அகந்தை, பெருமை. அந்த பெருமை வரும் பொழுது அங்க ஒரு அழிவு நிச்சயம். நம்ம விழுந்து போற ஒரு இடம் வரப்போகுது. இது தேவனுடைய இயல்பு அல்ல, சாத்தானுடைய இடம், அவனுடைய இயல்பு. எங்கெல்லாம் நான் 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 அப்படிங்கிற இடம் வருதோ அங்கெல்லாம் நாம தேவனை முன்னிறுத்தல, அவனை முன்னிறுத்துகிறோம். அது தேவனோட இயல்பு இல்ல, அது சாத்தானுடைய இயல்பாக இருக்கிறது. நான் இதை செய்வேன், நான் இதை பிடிப்பேன், இதை நான் தொடர்ந்து போவேன். அங்க பார்வோன் சொன்னாரு, அவரால் செய்ய முடிஞ்சுதா? இல்ல. மொத்த நாடும் அங்க அழிந்து போனது.
அங்க தானியேலுக்கு எதிராக அங்க ஒரு கூட்டம் போட்டாங்க, அது நடந்ததா? இல்ல. சிங்கங்களுக்கு இரையானார்கள். ஆபிரகாமுக்கு எதிராக ஏதாவது வாய்த்ததா? இல்ல. யோசேப்புக்கு எதிராக உள்ள திட்டம் வாய்த்ததா? இல்ல. எங்கெல்லாம் நான் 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 வருகிறதோ, இதை நான் செய்வேன், இதை நான் பிடிப்பேன், இதை நான் செஞ்சிருவேன், இதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இதை நான் பார்த்துருவேன், அது தேவனோட இயல்பு அல்ல. இல்ல எனக்கு இப்படி ஆயிருச்சு, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கும், எனக்கு ஏன் இப்படி நடக்குது, என்னாலதான் இந்த இடம் இப்படி இருந்துகிட்டு இருக்கு. இந்த பெருமை அப்படிங்கிறது தன்னை உயர்த்துகிற இடம் மாத்திரம் இல்ல, தன்னை தாழ்த்துகிற இடமும் கூட. இன்னும் மொத்தமா சொல்லணும் அப்படின்னா, நம் சுயத்தை முன்னிறுத்துகிற இடம். ஒரு கம்பு, ஒரு குச்சியோட இரண்டு முனை போன்றது. ஒரு முனை தான் என்ற உயர்வை குறிக்கிறது, இன்னொரு முனை நான் ஒன்றுக்கும் உதவாதவன், ஒன்றுக்கும் உதவாதவள், எனக்கு இப்படிதான் அப்படின்னு சொல்லி தாழ்மையா நினைக்கிறது. தாழ்மை அப்படின்னா உங்களை நீங்களே குறைச்சு மதிப்பிடுறது இல்லை. எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு ஒண்ணுமே வராது, என்னால இது முடியாது அப்படிங்கிறது தாழ்மை இல்லை. தாழ்மை என்பது அந்த சூழ்நிலையில் தேவன் என்ன கூறுகிறார், அவர் வார்த்தை என்ன சொல்லுகிறது, அவர் என்னை எவ்விதம் பார்க்கிறார், அவர் மற்றவர்களை எவ்விதம் பார்க்கிறார், என்னை எப்படி செயல்பட சொல்லுகிறார், அந்த வார்த்தையின் அடிப்படையில நீங்க ஏற்றுக்கொள்றதுக்கு பேரு தான் தாழ்மை. பணிவுங்கிறது அதுதான். உங்க சுயம் என்னன்னாலும் சொல்லலாம், உங்க சுயம் உங்களுக்கு ஒத்துழைக்காம போகலாம், உங்க சுயத்துக்கு வலிக்கலாம், உங்க சுயத்துக்கு விருப்பம் இல்லாம இருக்கலாம். அவர் சொல்லுகிறார், அதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். அது அவருடைய கிருபை தெரிஞ்சாதான் அந்த தாழ்மை நமக்கு வரும். நான் ஒண்ணுமே இல்லை, என்னால இல்லை, அவரால் எல்லாம் கூடும், அவர் மூலமாக என்னால் இதை செய்ய முடியும், ஏன் பலத்துல இல்லை. இதை புரிந்து கொள்ளும் போது, அவர் அன்பை தெரிந்து கொள்ளும் போதுதான், அந்த அன்பு தான் பிறருடைய இடத்தில் வைத்து பிறரை பார்க்க முடியும். ஒரு சூழ்நிலைய தேவனுடைய வல்லமையின் அடிப்படையில, வார்த்தையின் அடிப்படையில பார்க்க முடியும். அந்த தேவ அன்பு தான் உங்களை நீங்களே அவர் பார்க்கிற விதமாக பார்க்க முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த நான், இந்த சுயம், இது தேவனோட இயல்பு இல்லை. அவரோட இயல்பு என்ன தெரியுமா? பிலிப்பியர் 2:3 இருந்து.
ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
தேவனோட இயல்பு என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல். தேவ அன்பு தன்னை புகழாதுன்னு பார்த்தோம் இல்லையா? இந்த வசனம் பாருங்க. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும், அதாவது தேவனுடைய சாயலாக இருந்தும், ஒரு டிரான்ஸ்லேஷன்ல எப்படி போடப்பட்டிருக்கும்னா அவர் தேவனாக இருந்தும், தன்னோட தேவத்துவத்தை அவர் அங்க புகழ் பாடல. நான் யாரு, இந்த இடத்துக்கு நான் ஏன் இறங்கி வரணும் அவர் நினைக்கல. தன்னோட புகழ் அவர் அங்க பாடல. அவர் இந்த உலகத்துக்கு ஒரு ராஜாதி ராஜா, உலக பிரகாரமா ஒரு பெரிய அதிகாரி, ஒரு பெரிய பதவியில இருக்கிற ஒருத்தங்க ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடியே ஆர்டர் எல்லாம் போயிரும். அந்த அதிகாரி வருகிறார், அந்த ராஜா வருகிறார், இல்ல அந்த இடத்துல அந்த ஒரு பெரிய ஒரு ஆள், ஒரு விஐபி வராங்க அப்படின்னு சொல்லி அங்க ஏற்பாடு நடக்கும், அவர் வருகிறாருங்கிற அறிவிப்பு முன்னாடியே போயிரும், தயாரா ஆயத்தமாக்கப்பட்டிருக்கும். ஆனால் சர்வத்துக்கும் அதிகாரி, ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர் இந்த உலகத்திற்கு அவர் வரும் பொழுது அவர் தான் யார் என்ற அந்த தன்னுடைய பதவி, தன்னுடைய இறையாண்மைக்குரிய அந்த அடையாளத்தோடு அவர் வரவில்லை. அவர் நினைச்சிருந்தா வானத்துல ஒரு பெருசா அவர் எழுதியிருந்திருக்கலாம், தேவன் மனிதனாக இறங்கி வருகிறார் அப்படின்னு எல்லா மக்களுக்கும் அவர் அடையாளத்தை காண்பிச்சிருக்கலாம். ஒரு ராஜ அரண்மனையில் அவர் பிறந்திருக்கலாம், ராஜாவோட பிள்ளையாக இளவரசனாக அவர் பிறந்திருக்கலாம். ஏன்னா அவர் உலகத்துக்கே ராஜா அவர்தான். தன் புகழை பாடிக்கொண்டு அவர் வரவில்லை. அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானாரா. அவர் வந்திருக்கிறாருங்கிற அந்த அறிவிப்பு கூட அரண்மனைக்கு போகல, மேய்ப்பர்களுக்கு சென்றது. என்ன ஒரு தாழ்மை பாருங்களேன். இதுதான் தெய்வ அன்பு. அவர் தன்னை இந்த அளவுக்கு தாழ்த்தணும்னு அவசியமே கிடையாது. ஏன் இந்த அளவுக்கு தன்னை தாழ்த்தினார்? நாம் யார் என்பதை அவர் அறிந்திருந்தார். நாம் மண் என்று அவர் நினைவு கூர்ந்தார். நம்ம எல்லாருமே மீட்கவே முடியாத ஒரு இடத்துல இருந்தோம். நம்மை நாமே மீட்க முடியாது, நமக்கு ஒரு மீட்பர் தேவை. நம்மை நாமே சரி செய்து கொள்ளவே முடியாத ஒரு இடம்.
நம்மள அப்படியே போகட்டும்னு அது விடல. தேவ அன்பு அப்படி விடாது, பிறருக்கானதை தேடும். மேல உள்ள வசனம் அதை தான் சொல்லுது பாருங்க. அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளை நோக்குவானாக. அவர் அடிமை கோலம் எடுத்து இறங்கி வந்தது அவருக்காக வரவில்லை, நம்மை நோக்கி வந்தார். நமக்கானதை செய்ய அவர் வந்தார். அவர் ஊழியம் கொள்ள வரவில்லை, அவர் ஊழியம் செய்ய வந்தார். அதுதான் அடுத்த வசனம் சொல்லுது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. அவர் எதையும் அவர் செய்யாத ஒண்ணு நம்மளை செய்ய சொல்லல, நம்ம பலத்திலையும் அவர் செய்ய சொல்லல. இதே அன்பை அவர் நம் உள்ளத்தில் ஊற்றி இருக்கிறார். பிறருக்கானவைகளை நோக்கக்கூடிய அன்பு, தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளை தேடக்கூடிய ஒரு அன்பு. அதுக்கு முந்தின வசனம் சொல்லுது பாருங்க, ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல். அதுதான் நம்ம கடந்த 2 பகுதிகள்ல நம்ம பார்த்தோம். தன் புகழை தேடி, தன் மகிமையை தேடி, மற்றவர்கள் கிட்ட கனத்தை தேடி அவங்க ஏற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காக இல்ல, வீண் பெருமையினால இல்ல, ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக பார்க்கணுமா? இது மனத்தாழ்மையினாலதான் முடியும். அதனாலதான் அவருடைய அன்பை நம் உள்ளத்தில் அவர் ஊற்றி இருக்கிறார். அவருடைய அன்பின் இயல்பு தன்னை பார்க்காமல் அங்கு தாழ்மையாக நம்மை தேடி அது வந்தது. இது தேவனோட இயல்பு. இந்த இடத்துலதான் தேவனால செயல்பட முடியும். ரட்சிப்புல அவரோட இயல்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய அன்பு நம் உள்ளத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறது. அவர் நம்மை உயர்த்தும்படிக்கு அவர் கைக்குள் அடங்கி இருக்க சொல்லுகிறார். அந்த தாழ்மையை கற்றுக்கொள்ள அவர் விரும்புகிறார். இந்த தாழ்மைங்கிறது இயல்பா வரக்கூடிய ஒண்ணு இல்ல, நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அவரை அறிகிற அறிவில் அவர் மேன்மை பாராட்ட சொல்லுகிறார். அது மாத்திரமே தாழ்மையாய் அவரை பற்றி கொள்ள உதவும். அவருடைய இரக்கம், அவருடைய கிருபை, அவருடைய அன்பு, அவருடைய நீதி, இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளும் போதுதான் நாம் எந்த அளவுக்கு குறை உள்ளவர்கள்ங்கிறது நமக்கு தெரியும். அதனாலதான் அவரை குறித்த அறிகிற அறிவை குறித்து அவர் மேன்மை பாராட்ட சொல்லுகிறார். பெருமைக்கு அவர் எதிர்த்து நிற்கிறார். ஏனென்றால் நாம் குறை உள்ளவர்கள், நாம் சீர் பண்ணப்பட வேண்டியவர்கள், சரி பண்ணப்பட வேண்டியவர்கள், பலப்படுத்தப்பட வேண்டியவர்கள், குறையுள்ள ஒரு ஜீவன்ல நின்று கொண்டிருக்கிறோம். அதை நிறைவாக்க அவர் விரும்புகிறார். நம்ம செயல்பட அவர் விரும்புகிறார். அந்த பெருமை அதற்கு தடையாக இருக்கிறது. அதனால அந்த பெருமைக்கு அவர் எதிர்த்து நிற்கிறார். தேவ அன்பு பெருமையை போக்கக்கூடிய மாற்று மருந்தாக இருக்கிறது. அந்த தேவ அன்பை நீங்க அறிந்து கொண்டு அதுல நீங்க வளர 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 அந்த பெருமை மறைந்து அந்த பணிவு தாழ்மையை நம்ம கற்றுக்கொள்ள முடியும். கிருபைய அதுல வெளிப்படுறதை நீங்க பார்க்க முடியும். ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக கிருபைக்காக நன்றி அப்பா. அப்பா, தேவ அன்பு இருமாப்பாய் இராது, ஆணவம் கொள்ளாது, பெருமை கொள்ளாது. இந்த சத்தியத்தை இன்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீரப்பா. எந்த இடத்துல நாங்கள் எங்கள் சுயத்தை முன்னிறுத்தி இருக்கிறோமோ அந்த இடத்துல நாங்கள் தாழ்மையாக உம்மை நாங்கள் பற்றி கொள்ளுகிறோம். உம்முடைய பலத்த கைக்குள் நாங்கள் அடங்கி இருக்கிறோம். தேவ அன்பை அறிந்து விசுவாசிக்க நாங்கள் இன்று தீர்மானம் எடுக்கிறோம். நாங்கள் சாத்தானுடைய இயல்பை நாங்கள் பெற்றிருக்கவில்லை, உம்முடைய இயல்பை நாங்கள் பெற்றிருக்கிறோம். தேவ வித்தினால் நாங்கள் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுக்குள் இருப்பது உம்முடைய இயல்பு இருக்கிறது. இந்த தேவ அன்பை கொண்டு எங்கள் பெருமையிலிருந்து நாங்க வெளியில வர, தாழ்மையை கற்றுக்கொள்ள எங்களுக்கு நீங்க உதவி செய்கிறதற்காய் நன்றி அப்பா. உம்முடைய கிருபையை நாங்க சார்ந்து கொள்றோம். உம்முடைய கிருபைக்கு நாங்க கீழ்ப்படுகிறோம். இதை கேட்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய கரத்தில் தருகிறேன். அவங்க மாற வேண்டிய இடங்களை நீ சுட்டி காண்பித்ததற்காக நன்றி. அந்த கிருபையை அவங்க வாழ்க்கையில பெற்றுக்கொள்கிறதற்காக நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.